ಆಡು.
काय करूया?
Hi guys, welcome back to my YouTube channel. இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நாம் வந்து பேக்கரியில் மாத்திரம் தான் கேக்கு தயாரிக்க முடியும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதை வந்துட்டு நம்ம வீட்லேயும் தயாரிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வில்லேஜ், அதாவது கிராமப்புறங்களில் பேக்கரியில் செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளும் இல்லாமல் ஒரு ஜஸ்ட் ஒரு குக்கரை வச்சே நம்ம வந்துட்டு ஒரு கேக், அதுவும் வந்துட்டு நல்லா புசு புசுன்னு ஸ்பாஞ்சு மாதிரியான ஒரு கேக்கு செய்கிறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம கேக்கு கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி கேக்கு நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்றது ஒரு டவுட் இருக்கும். ஆனால் இது வந்து எல்லாருமே செய்யலாம். அதுவும் இல்லாமல் அதுக்கு ஓவனு அது மாதிரி எந்த கேஸ் அடுப்போ அது கூட எதுவுமே இல்லாமல் வெறும் விறகு அடுப்புலேயே செஞ்ச கேக் இது. நாமளே இது மேலே வந்துட்டு இந்த கேக்கை வீட்டிலையே செஞ்சு நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்துட்டு கண்டிப்பாக இந்த கேக் தயாரிக்கிறது எப்படி எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் வில்லேஜ் நேச்சுரலாக ஒரு கிராமப்புறத்தில் இருக்கும்போது எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக அப்படி கவர் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுவீங்க, மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேக்குக்கு தேவையானது முதல்ல ஒரு 4 முட்டை எடுத்துக்கிறோம். முட்டையை உடச்சி அதுக்குள்ளே இருக்கிற அந்த வெள்ளை கருவை மாத்திரம் நான் செப்பரேட்டாக பிரித்து எடுத்துக்கலாம்.
चटली चटली
கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா வெள்ளைக்கரு செப்பரேட்டாக மஞ்சக்கரு செப்பரேட்டாக பிரித்து எடுத்துடலாம்.
किलो या बघाल.
4 முட்டையும் இந்த மாதிரி அந்த வெள்ளைக்கரு மாத்திரம் செப்பரேட்டாக எடுத்து பிரித்து ஒரு இடத்துல ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இதை வந்துட்டு நல்லா பீட் பண்ணணும். நம்ம இந்த கிராமப்புறத்தில் வந்துட்டு இந்த மோர் கடையிற மாதிரி அந்த மத்து வச்சுருப்பாங்க. அதுக்குன்னே இப்போ கடையில் வந்துட்டு இந்த ஸ்டீல் கிடைக்கும். இந்த மாதிரி என்னது சொல்கிறது, பீட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கிடைக்கும். அதை வாங்கிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டிலே உட்காந்துக்கிட்டு நம்ம கேக் தயாரிக்கிறதுக்கு அது என்ன அந்த மாதிரி பீட் பண்ணோம் அப்படின்னு அது சாஃப்டாக நல்ல ஒரு மாதிரி நுர மாதிரி கிளம்பி வரும். அந்த சாஃப்ட்னஸ் கோசரம் தான் இது வந்துட்டு நல்லா பீட் பண்ணணும். இந்த மாதிரி இந்த பதம் வரணும். நல்லா பீட் பண்ண பீட் பண்ண பீட் பண்ண வரும்போது இந்த மாதிரி ஃபுல் சாஃப்டாகிட்டே இருக்கும். நல்லா சோப்பு நுர மாதிரி வந்துருச்சு பாருங்கள். கேக்குக்கு அதிகமாக வேலை வாங்குறது அப்படின்னா இந்த மாதிரி பீட் பண்ணுறது தான். நல்லா இந்த மத்து கடையிற மாதிரி கடைஞ்ச கடைய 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 நல்லா இந்த நுர மாதிரி ஃபுல்லாக வெள்ளையாக நல்லா சாஃப்டாக வரும். அந்த மாதிரி வரும்போது தான் நான் அந்த கேக்கு வந்து நல்லா புசு புசுன்னு பொங்கி வர்றதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா பவுட்ரு சுகர் சேர்த்திக்கலாம். சர்க்கரை பவுட்ரு சர்க்கரை சுகர் கிடச்சிதுன்னா வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா இருக்கிற சர்க்கரையை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு ஆக்கிக்கிட்டு கொஞ்சம் இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 7-8 ஸ்பூனு சுகர் சேர்த்துக்கோங்க. அதாவது பவுட்ரு சுகரை அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக சேர்த்து இது மாதிரி பீட் பண்ணும்போது வந்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பீட் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்துட்டு ஏலக்காயை ஒரு 5 ஏலக்காய் நல்லா இடித்து அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அது நல்லா மணம், அந்த மணம் இருக்கணும், மணத்துக்கோசரம் தான். பாருங்கள் ஏலக்காய்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும், ருசி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும் இது. நான் செய்கிறது வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதே கேக்கு என்ன சுவை கிடைக்குமோ அதே சுவை, அதுக்கப்புறம் சிம்பிள் மெத்தடில் யாருனாலுமே செய்யக்கூடிய மாதிரி இந்த இது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த வெதரில் இந்த அட்மாஸ்பியரில் வேறு எந்த பொருளுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு குக்கரில், அதுவும் வந்துட்டு விறகடுப்புலேயே நான் செய்ய போகிறேன். இப்போ வந்துட்டு அந்த மீதி வச்சுருந்த அந்த முட்டையோட மஞ்சள் கருவை சேர்த்துக்கலாம். இது முதலே சேர்த்து பீட் பண்ணலாம். ஆனால் இது வந்துட்டு செப்பரேட்டாக பீட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அந்த பீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு அந்த ஃபோம் வரும். அதுக்கோசரம் தான் இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக பீட் பண்ணுறது. ஒட்டுக்கா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி முட்டையை அப்படியே முழு முட்டையை உடச்சி பீட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நேரம் எடுக்கும் இதுக்கு. அதுக்கு அந்த செப்பரேட்டாக பீட் பண்ணுற மிஷின் இருக்கும். அந்த மிஷின் இருந்துச்சுன்னா ஒட்டுக்கா செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியாக செய்கிறது ஈஸி. அதுக்கப்புறம் வெஜிடபிள் ஆயில் ஒரு 200 ml oil சேர்த்துக்கலாம். அப்படி வெஜிடபிள் ஆயில் கிடைக்கல அப்படின்னா நம்ம வீட்டில் குக்கிங் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சமைக்கிற ஆயில் அதே சேர்த்துக்குங்க. அந்த ஆயிலை சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இன்னொரு தடவை பீட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மைதா, ஆல் பர்பஸ் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவாங்க, மைதா சேர்த்துக்கலாம். இந்த மைதாவை வந்துட்டு மைதாவுக்குள்ளே நான் என்ன மைதா அது மாத்திரம் இல்லாமல் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கலாம் இதுலேயே.
छान मता तू ये कसेरो छी।
பாருங்கள், பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன்.
ये झाड़ू जान किती कोण या।
அதையும் சேர்த்து சலிச்ச இப்போது மைதாவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து இன்னொரு தடவை ஃபைனலாக நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இது
हाथ छूटे लावचे।
இப்போ வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பீட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா நீட்டாக பீட் எல்லாமே கலக்கிற மாதிரி, அந்த கட்டி வராத மாதிரி நல்லா கலக்கி விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா கட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். இப்போ வந்துட்டு நல்லா சூடு பண்ணி வச்சுருந்த கொஞ்சம் சூடு பண்ணி ஆறி போன பால் சேர்த்துக்கலாம். டோட்டலாக ஃபுல் அவுட்டோர், அதாவது வில்லேஜ் அவுட்டோரில் செய்கிற கேக் இது. வீட்டில் செஞ்சு பார்த்துருப்பீங்க. இது வந்துட்டு நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வெளியில் ட்ரை பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் கேக்குக்கு தேவையான எந்த ஒரு மெட்டீரியலும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு குக்கரை மாத்திரம் வச்சு அது விறகடுப்புலேயே செய்கிறோம். நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறேன். அப்புறம் குக்கர் ரெடியாக இருக்குது. அதுக்கு கீழே வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு எண்ணெயை கொஞ்சம் கீழே போட்டு தடவி விட்டுருவேன். அப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்கோசரம் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கடையில் பட்டர் ஷீட் அப்படின்னு கிடைக்கும். அது கேக் இருக்கிற கடையிலையோ இல்லை மளிகை கடையில் போய் பட்டர் ஷீட் அப்படின்னு கிடச்சி கேட்டாவே தெரியும். அந்த ஷீட்டு கூட இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, வாழை இலையிலேயே அந்த எண்ணெயை தடவி கீழே வந்துட்டு பேஸுக்கோசரம் வாழை இலையில் ஃபில் வச்சு அதுக்கு மேலே நாம் அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேக்குக்கான டோவை மேலே ஊற்றி இதிலே நான் வந்து கேக் செய்ய போகிறேன்.
சரி, இந்த சீட்டு போடுறத அப்படின்றத விட இந்த வாழையெல்லாம் கொஞ்சம் நேச்சராக கொஞ்சம் நல்லா ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கோசரம் தான் நான் இதை ட்ரை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு வந்துட்டு பட்டர் ஷீட்லேயே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அதுலேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டர் ஷீட் போட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற டோ பாருங்கள், இந்த லெவலில் இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து புசு புசுன்னு வர்றதுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கூட ரொம்ப இதாயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரை லாக் பண்ணி இப்போ வந்துட்டு நம்ம விறகு அடுப்பை பற்ற வச்சு அதுக்கு மேலே ஒரு தவாவை வச்சு தவா மேலே தான் இது வைக்கணும். ஏன்னா நம்ம டைரெக்டாக வச்சோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். அது இல்லாமல் வெந்து போயிடும். ஒரு மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சி அந்த ஹீட் கிடைக்காது. காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு ஒரு தவாவை வச்சு அந்த தவாவை மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு இருக்கிற அந்த ரெடியாக இருக்குதுங்க குக்கர், அந்த குக்கரை மேலே வச்சு ஹீட் பண்ண வைக்கலாம். ஏன்னா தவா வந்து கொஞ்சம் ஹீட் ஆயிடணும், அதுக்கப்புறம் தான் வைக்கணும். காற்று அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நெருப்பு அந்த தவா ஹீட் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ பாருங்கள், குக்கர் வச்சிடலாம். காற்று அதிகமாக அடிக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் அந்த ட்ரம் இருக்குது பாருங்கள், அந்த ட்ரம்மு கூட நான் காற்று தடுக்கிறதுக்கோசம் சைடு வச்சுருக்கிறேன். ஃபைனலாக எடுத்து ட்ரம்மையே மேலே வச்சு கமுத்திர வேண்டியது தான். சுமாராக இது வந்துட்டு நல்லா குக்காகி வர்றதுக்கு எனக்கு வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அப்போவுமே அங்கே பாருங்கள் காற்று எவ்வளோ வேகமாக அடிக்குது அப்படின்னு. இப்போ வந்துட்டு அந்த கேக்கு வந்துட்டு நல்லா வெந்துருச்சா அப்படின்னு பார்த்துடலாம். அது எப்படி அப்படின்னா இங்கே பாருங்கள், சூப்பராக புசு புசுன்னு ரெடி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் உள்ளே வெந்திருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஒரு குச்சியை நல்லா உள்ள நடுவில் சென்டரில் அப்படி குத்தி பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள் ஒட்டாமல் இருக்குது. இது மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சைடில் அப்படி நல்லா கட் பண்ணி நீ கமுத்திடலாம். இப்போது நான் வாழை இலை போட்டிருக்கிறது அப்படின்னால சைடில் அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிருக்குது. இதே பட்டர் ஷீட்டு வச்சு இல்லை நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இன்னும் கொஞ்சம் நார்மல் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் கமுத்தி வச்சுக்கலாம். ஃபைனலாக கேக்கு நம்ம கைக்கு வந்துருச்சு. இப்போது அப்படியே சேம் பேக்கரியில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி சாஃப்டான கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் நினச்சி கூட பார்க்கல இந்த லெவலுக்கு வரும் அப்படின்னு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அதிகமான பொருள் சேர்த்தாம ஜஸ்ட்டு மைதா, முட்டை, அதுக்கப்புறம் சர்க்கரை, அதுக்கப்புறம்
हाँ।
பேக்கிங் சோடா இதை வச்சு மாத்திரம்தான் நம்ம ஈஸ்ட்டு அது எதுவுமே சேர்த்தலை. செம்ம டேஸ்ட் இது, செம்ம டேஸ்ட்டு. சேம் அதே பேக்கரியில் இருக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்குது. பசங்க எல்லாருமே அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஃபைனலாக நம்ம ஒரு தாத்தாவுக்கு கொடுத்துடலாம்.
ऑर्डर।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MrKalipoli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிற வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களை MrKalipoli சொல்லிக்கிட்டு முடிச்சேன். Thanks for வாட்சிங். Keep support. Thanks for.